எப்போ குழந்தைங்களுக்கு இட்லி தோசை கொடுக்காம வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 2லேருந்து 3 நாள் இந்த ராகி தோசையை எப்படியாவது டயட்டில் இன்க்ளூட் பண்ண ட்ரை பண்ணி பாருங்கள். எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், குழந்தைங்களும் ஆக்டிவாக இருப்பாங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துக்கோங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஹாஃப் கப்பு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெடிமேட் அரிசி மாவு தான் ஆட் பண்ணியிருந்தேன். ஹாஃப் கப்பு பார்த்தீங்கன்னா ரவை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரவை கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேறு மாதிரி கூட ஆட் பண்ணலாம், சோளத்தில் கூட ஆட் பண்ணலாம். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நறுக்கி வச்சு பொடியாக இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ஹாஃப் கப்பு வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் கப்பு பொடியாக நறுக்கணும் ஆனியன். உங்கள்கிட்ட கேரட் இருந்துச்சுன்னா கூட கேரட் துருவி போட்டுக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகா நல்லா பொடியாக சாப் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கப்பு நீங்கள் ராகி மாவு எடுத்தீங்கன்னா 4 கப்பு ராகி தண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப்பு போட்டுட்டு ஃபஸ்ட்டு லம்ஸ் இல்லாத மாதிரி இந்த உப்பெல்லாம் நல்லா கரையிற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் எவ்வளோ டைல்யூட்டாக கலக்குறீங்களோ அவ்வளோ வந்து ராகி தோசை கிறிஸ்பியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா 3 கப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இன்னொரு கப்பும் எப்படியோ மிஸ் ஆகிடுச்சு. 4 கப்பு ஆட் பண்ணேன் டோட்டலாக. வீடியோ கிளிப்பிங்ஸில் ஒன்று மிஸ் ஆகிடுச்சு. ஸோ டோட்டலாக 4 கப்பு ஆட் பண்ணிங்கன்னா செம்ம பேட்டர் வந்து நல்லா தண்ணியாக இருக்கணும். எவ்வளோ தண்ணியாக இருக்கணுமோ அவ்வளோ வந்து தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரணும். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக வேணும், தோசை கிறிஸ்பியாக இல்லாமல் சாஃப்டாக வேணும்னா நீங்கள் 3 கப்பு ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக இருக்கும். நான் இதில் சோடா மாவு எதுவும் ஆட் பண்ணல. எனக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஹாஃப் டீஸ்பூன் உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கட்டி இல்லாத மாதிரி அகெயின் கலக்கிக்கோங்க. பேட்டர் வந்து ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே நம்ம poonduchutney ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு ஹாஃப் கப்பு வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். சாரி, 1/4 கப்பு நல்லெண்ணெய். அப்புறம் ஒரு கார்லிக், அதாவது பூண்டு ஒரு 20 பல்லு பூண்டு, உங்கள் காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா ஒரு 7 ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சின்ன ஆனியன் தான். ஆனியன் டஸ்ட்டு டாமினேட் பண்ணக்கூடாது. ஸோ பூண்டு தான் டாமினேட் பண்ணணும். அதனால் பூண்டு நிறைய ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து நெல்லிக்காய் அளவு சைஸில் பார்த்திங்கன்னா புளி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் ஒரு 2 to 5 minutes நல்லா இந்த மாதிரி மிதமான சூட்டில் ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா கூல் பண்ணிவிட்டு அப்புறம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு அது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி பொடியாக நறுக்குனதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பேஸ்ட் வந்து நைஸாக பேஸ்ட் பண்ணிக்கணும். இப்போது அந்த அரைச்ச விழுது ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த ஆயிலே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச விழுது இருக்குல்ல அதையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா சார்ட் அவுட் பண்ணிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் சார்ட் அவுட் பண்ணிவிட்டு இந்த மிக்சியில் கழுவுற தண்ணி கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 100 ml தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அகெயின் ஒரு லிட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா அந்த ஆயிலெலாம் எண்ணெயெல்லாம் வந்து நல்லா அழகாக பேன்லேருந்து பிரிஞ்சு மேலே வரும். நாங்கள் பாருங்கள், ஆயிலில் நம்ம எவ்வளோ ஆட் பண்ணாலும் அதை உறிஞ்சிடுச்சு. நான் அவ்வளோவா ஆட் பண்ணல, வெறும் 1/4 கப் இருக்குல்ல அதிலே வந்து இந்த சட்னியை முடிச்சாச்சு. ரொம்பலாம் ஆட் பண்ணி சாப்பிட்டா ஹெல்த்தி இல்லைன்னு சொல்லிட்டு என் ரெசிபிஸ் எல்லாமே வந்து ஆயில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிங்கன்னா அந்த கலரு எல்லாமே வரும். சப்போஸ் உங்களுக்கு சட்னி கலராக வேணும்னா பேடிக்காய் ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க, கலர் நல்லா வரும். நான் என்கிட்ட இல்லாதனால நான் நார்மல் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ கலக்கி வச்சுருக்கிற ராகி மாவுக்கு நல்லா ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா கல் சூடானதுக்கப்புறம் ஃபுல்லாக லோவில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா இந்த மாதிரி மொறு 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 மொறுன்னு வரும். அப்போ தான் குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ஊற்றி கொடுக்கும்போது கண்டிப்பாக கீழே ஊற்றி கொடுங்க, டேஸ்ட் என்ஹான்சிங்காக இருக்கும். நம்மளுக்கு வேணும்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள் தோசை, செம்ம கிறிஸ்பி, டோட்டலாக பயங்கர கிறிஸ்பி. இது கூட இந்த பூண்டு சட்னி வச்சு காம்பினேஷன் சாப்பிட்டு பாருங்கள். எத்தனை தோசை சாப்பிட்றீங்க உங்களுக்கே கணக்கு தெரியாது, நீங்கள் ஊற்றிட்டே இருக்க வேண்டியதுதான் கிச்சனில். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஈவன் எங்கள் ஹஸ்பண்ட் கூட பாராட்டினாங்க. பிடிச்சிருந்தா லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.